வணக்கம். மாளிகை நகர் அகலபாறை சாமி ஸ்ரீ வெங்கடாஜலபதி புரட்டாசி மாத மூணு சனிக்கிழமை திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. வணக்கம். மாளிகை நகர் அகலபாறை சாமி ஸ்ரீ வெங்கடாஜலபதி புரட்டாசி மாத மூணு சனிக்கிழமை திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது.
நாங்கள் கம்மசமுத்திரத்துலேருந்து வரோங்க. நாங்கள் வந்து போன வருஷம் வந்தோம். வந்து இங்கே வந்து கோயிலுக்கு வந்ததுக்காக அதனால் வந்து வேண்டின்னு போனோம். இங்கே வந்து நல்ல மாதிரியா பையன் வந்துச்சுன்னா நீ இடைக்கு அடிக்கு போடுமா அப்படின்னு வந்து சொன்னோம். அதே மாதிரி நல்ல மாதிரியே வந்து குழந்தை வந்துச்சு, பையன் வந்துட்டான். அதனால இடைக்கு இடைக்கு போகிறதுக்கு வந்துருக்குறோங்க.
வந்துட்டோம், அடிக்கடி போட்டு போட்டு முடிச்சோம்.
ஆமா.
கடவுள் நேரத்தில் பண்ணிட்டோம்.
பண்ணிட்டோம். கம்மசமுத்திரம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் பூசிமலைக்குப்பம் கிராமம் மதுரா எச்சிவன மதுராவில் அமைந்துள்ள காட்டுக்கோயில் ஸ்ரீ வெங்கடாஜலபதி. எங்களுடைய முன்னோர்கள் அந்த காலத்திலிருந்து
நாங்க புதுப்பேட்டையில இருந்து வரோம். எங்க பாப்பாக்கு நார்மல் டெலிவரி ஆகும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆகலைன்னு சொல்லிட்டாங்க. சிசரிங் பண்றேன்னு சொன்னபோது நாங்க இந்த கடவுளை தான் வேண்டுறோம், ஆண்டவரே எங்களுக்கு நல்லபடியா நார்மல் டெலிவரி பண்ணி கொடுத்துருங்கன்ட்டு. உடனே அஞ்சு நிமிஷத்துல குழந்தை பிறந்துருச்சு. அதனால நாங்க எடைக்கு எடை போறோம்னு பிரார்த்திட்டு இருந்தோம். அதனால இப்ப அந்த நிவர்த்தனை செய்யறதுக்காக வந்திருக்கிறோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் மேற்குட்டாம்படு அகலப்பாறை மலை அடிவாரம் இருக்கும் வெங்கடாஜலபதி கோயிலுக்கு வருடந்தோறும் மூணாம் சனிக்கிழமை மிக சிறப்பான முறையில் கொண்டாடுறாங்க.
இந்த தெய்வீக திருவிழாவை வழங்குபவர்கள் இராணுவ வீரர் எஸ் ஆர் குருவரசாமி, சத்விகா ஸ்ரீ ஜி கொங்கரம்பட்டு, கண்ணமங்கலம். இந்த தெய்வீக திருவிழாவை வழங்குபவர்கள் இராணுவ வீரர் S R Guruvarasamy, Sathvika Sri G Kongarampattu, Kannamangalam. A P Amaresan, இயக்குனர் எஸ் எஸ் எல் எஃப் city மற்றும் ஹவுசிங், தமிழ்நாடு முழுவதும் கிளைகள் உள்ளன. உங்கள் கனவு இல்லங்களை வாங்க வரவேற்கிறோம். ஏ பி அமரேஷன், இயக்குனர் எஸ் எஸ் எல் எஃப் city மற்றும் ஹவுசிங், தமிழ்நாடு முழுவதும் கிளைகள் உள்ளன. உங்கள் கனவு இல்லங்களை வாங்க வரவேற்கிறோம்.
This video sponsored by R. Gurusamy, Indian Army, Sandhya, Kannamangalam.
Kongarampattu,
Thank you.
பூலோகமெல்லாம் காப்பவன் நீயே, பூவான நெஞ்சம் கொண்டவன் நீயே, காலங்கள் யாவும் கடந்தவன் நீயே, கைதொழுவோரின் காவலன் நீயே, ஞானத்தை அளந்த நாயகன் நீயே, நாடிய செல்வம் தருபவன் நீயே, கோல எழிலை கொண்டவன் நீயே. கோவிந்தா என்றால் அருள்பவன் நீயே. மாலவன் என்று உனை அழைப்போமே. மாமலை ஏழில் வாழ்பவன் நீயே. கோமல கண்ணா கோவிந்தராஜா, குவலயம் வாழ நீ அருள்வாயே. தாமரை கண்ணா தாமோதரனே, தாமதமின்றி உதவிடுவாயே. வாமன ரூபம் எடுத்தவன் நீயே. வணங்கிட வந்தோம் உன் திருவடியே. சேமமுறவே செய்திடுவாயே. சேயன எம்மை காத்திடுவாயே. பாம்படை மீது படுத்தவன் நீயே. பாற்கடல் வாசம் செய்பவன் நீயே.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் பூசிமலைக்குப்பம் கிராமம் மதுரா எச்சிவன மதுராவில் அமைந்துள்ள காட்டுக்கோயில் ஸ்ரீ வெங்கடாஜலபதி. எங்களுடைய முன்னோர்கள் அந்த காலத்திலிருந்து காட்டு வழியாக செல்பவர்கள் பயம் போக்க, இன்னும் சில நல்ல காரியங்கள் நடக்க, எங்கள் பிள்ளைகள் வீரமாகவும் வெற்றியாகவும் இராணுவத்தில் சேர்ந்த சாமி வண்டியிலிருந்து காட்டு வழியா போவாங்க. போக சொல்லி ராணுவத்தில் சேர்த்துட்டு வந்துருவாங்க. போய் வரவலாம் அவங்க மாசம் தவறாது என்னென்ன சம்பளத்தை வந்து தராங்க, லட்ச ரூபா தான் தராங்க. இந்த கோயில் திருப்பணிக்கு எல்லாம் உதவுறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்க இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிறாங்க, பிள்ளை இல்லாதவங்க வந்து வேண்டிக்கிறாங்க. இன்னைக்கு கூட இந்த ஆண்டுதோறும் சுமார் கிட்டத்தட்ட ஒரு நூறு குழந்தைகளுக்கு இந்த நூறு குழந்தைக்கு மேல எடை போடுறாங்க. எடை போட்டு அவங்க அவங்க பிரார்த்தனை நிறைவேற்றுறாங்க. அரிசி செப்பம் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தி ஐம்பது செப்பத்துக்கு மேல தராங்க. அவங்க பிரார்த்தனை முடியாதவங்க வெள்ளம் காணிக்கை தரவங்க, முடி காணிக்க, தினசரி இந்த புரட்டாசி மூணாம் சனிக்கிழமை விசேஷமா கொண்டாடுறோம். காலையில வந்து அபிஷேக ஆராதனை, தீபாராதனை எல்லாம் முடிச்சுட்டு மதிய அன்னதானம் ஆரம்பிச்சாக்கா ஈவினிங் ஈவினிங் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் அன்னதானம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல் நிகழ்ச்சி, நாடக நிகழ்ச்சி, அந்த அந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்து தினசரி தினசரியாக இந்த வருடந்தோறும் மூன்றாவது புரட்டாசி சனிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை நிகழ்ச்சிகள் சில நடந்த வண்ணம் இருக்குது. இங்க வந்து கடைகள் ரெண்டு பக்கமும் கடைகள் போட்டிருக்காங்க. பஸ்ஸு போக்குவரத்து கண்ணமாலத்திலிருந்து பஸ்ஸு போக்குவரத்து ஒரு ஒரு நாளைக்கு இருபது சிங்கிள் வர மாதிரி பஸ் போக்குவரத்து வந்து இருக்குது. கண்ணமாலத்திலிருந்து வந்துருக்குது. குட்டி பஸ் போற வரவங்களுக்கு எல்லாரும் சிரமம் இல்லாம வந்து போறாங்க. இங்க வந்து இந்த கோயிலை வேண்டிட்டு என்ன வேண்டுமோ அது நல்லா நடக்குதுன்றதுனால நிறைய பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்டு தரிசனம் தரிசனம் பார்த்துட்டு போறாங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் மேற்கொட்டாம்படு அகலப்பாறை மலை அடிவாரம் இருக்கும் வெங்கடாஜலபதி கோயிலுக்கு வருடந்தோறும் மூணாம் சனிக்கிழமை மிக சிறப்பான முறையில் கொண்டாடுறாங்க. அதே போல இந்த கோயில் பிரசித்தப்பட்ட கோயில் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருடத்துல சிறப்பான முறையில் கோயில் கட்ட ஏற்பாடு செய்கிறார்கள். அதே போன்று எந்த குறைகள் இருந்தாலும் இந்த வருஷம் வராங்க, அடுத்த வருஷம் வந்து அந்த குறை நிறைவேறி முடிஞ்சது முடிஞ்சது உடனடியாக வந்துட்டு எல்லாமே வந்து அவங்களால முடிஞ்ச காணிக்கை கொடுத்து இந்த கோயிலுக்கு சிறப்பை கொண்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த மூணாம் சனிக்கிழமை வந்தாவே இந்த சுற்று வட்ட இருபது முப்பது கிராம பொதுமக்கள் அனைவரும் வந்து இந்த வெங்கடாஜலபதி தரிசனம் செய்து கொண்டு போறார்கள். அவர்களுக்கு எங்கள் பூசமலைக்கம் ஊராட்சி மன்ற மேற்கோட்டாமோடு எஸ்சிவனம் கிராமத்தை சேர்ந்த அனைத்து பொதுமக்கள் எங்கள் கிராமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று நன்றி, வணக்கம்.
மோத்தகல் கிராமம், மோத்தகல்லேருந்து வரேன். நான் நினச்சது நிறைவேறுது சாமி. நல்லபடியாக வந்து வருஷம் வருஷம் சாமி கும்பிட்டுக்குன்னு போனால் ஜனத்துங்களுக்கு நினைக்கிறது நிறைவேறுது.
என்ன, உனக்கு என்ன பிரச்சனை நடந்தது?
எனக்கு போன வருஷம் கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ண ரொம்ப சீரியஸாக இருந்தேன். ஒரு மாதம் ஃபுல்லாக சிஎம்சியில் இருந்தேன். இந்த சாமிக்கு பராத்திக்கினேன். ஒரு சி பரிசு எடுத்து கொடுக்குற கையில் ஒரு புடி துட்டு போடுறேன்னு என் உடம்பு நல்லா ஆயிடுச்சு. நான் செஞ்சுட்டேன் அந்த சாமிக்கு சொன்ன பிரார்த்தனை.
பூசிமலை கிராமத்துல வசிக்கிறேன் நான். எங்க வீட்டுக்காரர் பேர் பாபு, என் பேர் காஞ்சனா. நாங்கள் பால் வியாபாரம் தான், ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பம் தான். இருந்தாலும் வருஷம் வருஷம் வந்து நம்ம இந்த அகலபார சாமியை வெங்கடாச நாங்கள் வேண்டிக்குவோம். என் பையன் வேலைக்கு போகலன்னு சொல்லிட்டு வந்து வேண்டிக்கிட்டேன் வேண்டிக்கிட்டேன். என் பையன் ரெண்டு முறை செலக்ட் ஆகல, மூணாவது முறையா ஐயா என் செலக்ட் ஆயிட்டானா உனக்கு வந்து நான் காணிக்கை செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன். என் பையன் நேவிக்கு போயிட்டான். நான் வந்து வேண்டிக்கிட்டேன். அடுத்த வருஷத்துலயே என் பையன் நேவிக்கு போயிட்டான். ஐம்பது நேரம் டொனேஷனும் கொடுத்தேன். என் பெரிய பையனுக்கு கல்யாணமே ஆகலை, ரெண்டு வருஷமா பொண்ணு தேடினேன். இங்க வந்து வேண்டிக்கிட்டு நான் பொண்ணுக்கு போனேன், கண்ணமங்கலம் மூலியம் போனேன். அதே மாசத்துல என் பையனுக்கு பொண்ணு அமைஞ்சிருச்சு. கல்யாணமும் முடிச்சிட்டேன். என் ரெண்டாவது பையனுக்கும் கல்யாணம் முடிச்சிட்டேன், என் பொண்ணுக்கும் கல்யாணம் முடிச்சிட்டேன். சக்தி வாய்ந்த சாமி.
இங்க வந்து யாருமே குறையா போனதே கிடையாது. இங்க வரவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த சாமி நல்ல அருள் கொடுக்குது, நல்லா ஃபேமஸும் ஆகுது. ஆனா வந்து நிறைய இந்த சாமியை வந்து வேண்டிக்கிட்டா யாருக்கும் குறையே இல்லை, குறையே கொடுத்தது இல்லை. அவ்வளோ நல்ல சாமி. நீங்களும் வாங்க, வந்து எங்க சாமி கும்பிடுங்க. ஆஹ் வருஷத்துல மூணாவது வாரம் சனிக்கிழமை தான் பூஜை. நல்லா நல்லா விசேஷம்தான். நீங்களும் வந்தீங்கன்னா நல்லா பலன் பாருங்க. வாங்க, நன்றி. பெரியவனுக்கு முப்பது வயசு ஆகுது. ரெண்டு வருஷமா பொண்ணை தேடினேன். அப்புறம் வந்து சனிக்கிழமை வந்து சாமி கும்பிட்டு வேண்டிக்கிட்டு போனேன். அப்புறம் ரெண்டு மாசத்துலயே பொண்ணு அமைஞ்சிருச்சுங்க. நல்லா சாமி வந்து மாங்கல்யம் செலுத்துறேன்னு வேண்டிக்கிட்டேன், அதை செலுத்திட்டேன். பரவாயில்ல. ரெண்டாவது பையனுக்கு நேவிலே வேலை கிடச்சி அவனுக்கும் ஐம்பதாயிரம் டொனேஷன் போட்டு அவனுக்கும் வேண்டிக்கிட்டு போயிடுறேன். அடுத்த வருஷம் கை கனமா அந்த வெங்கடாஜலபதி என் குழந்தை கொடுத்துருவாரு அப்படின்னு நம்பிக்கையில வந்து நான் சாமி கும்பிட்டு போறேன்.
நாங்க புதுப்பேட்டையில இருந்து வரோம். எங்க பாப்பாக்கு நார்மல் டெலிவரி ஆகும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆகலைன்னு சொல்லிட்டாங்க. சிசரிங் பண்றேன்னு சொன்னபோது நாங்க இந்த கடவுளை தான் வேண்டுறோம், ஆண்டவரே எங்களுக்கு நல்லபடியா நார்மல் டெலிவரி பண்ணி கொடுத்துருங்கன்ட்டு. உடனே அஞ்சு நிமிஷத்துல குழந்தை பிறந்துருச்சு. அதனால நாங்க எடைக்கு எடை போறோம்னு பிரார்த்திட்டு இருந்தோம். அதனால இப்ப அந்த நிவர்த்தனை செய்யறதுக்காக வந்திருக்கிறோம்.
கம்மசமுத்திலேருந்து வரோம். இங்கே வந்து நாங்கள் வந்து போன வருஷம் வந்தோம். வந்ததுக்கு சரி இந்த கோயிலில் வேண்டின்னு போனோம். வந்து நல்ல மாதிரி ஆம்பளை பையில வந்தா உனக்கு எடைக்கு எடைக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு இந்த அம்மாக்கு வேண்டின்னு போனோம். இப்போ அதே மாதிரி பிறந்துச்சு. அதனால நாங்கள் இப்போ எல்லாருமே கும்பலாக வந்து குடும்பத்தோட எடைக்கு எடைக்கு போடுறோம்.
சோமந்தாங்கல் எஸ்டி மணி மகேஸ்வரி பேர பிள்ளைக்கு எடை போறேன்னு வேண்டிக்கிட்டோங்க.
கைலாயலோகம் கண்ணிமை பொழுதில் முனிவரும் சென்றார். சிவனுடம் சக்தி இருவரும் ஒன்றாய் ஆனந்த தாண்டவம் ஆடிடலானார். தன்னை மதிக்கவில்லை என்று மாமுனி பிருகு கடுஞ்சினம் கொண்டார். ஈசனே உனக்கு உலகினில் இனிமேல் உருவம் இன்றி வழிபாடு நடக்கும் என்று சபித்து கோபம் தணிந்தார். இதயம் நோக அவர் அகன்றாரே.
மூன்றாவதாக வைகுண்டம் வந்தார். ஸ்ரீதேவியோடு நாராயணனும் சிரித்து பேசி கொண்டிருந்தாரே. இதனால் முனிவர் சினமடைந்தாரே. தன்னை மதிக்க மறந்தது சரியா என்றே சொல்லி திருமால் மார்பில் எட்டி உதைத்தார் பிருகுமுனியே. ஏனோ அறிவை இழந்தே போனார். பாற்கடல் வாசன் முனிவரின் காலை பற்றிடலானான் பணிவிடை செய்தான். ரத்தின பவளம் அணிகலன் பூண்ட எந்த நின் மார்பில் உதைத்ததனாலே மெத்தென்றிருக்கும் உங்களின் பாதம் வலித்ததுவோ என்று வைகுண்டவாசன் வாஞ்சையுடனே கேட்டு பணிந்தான். வருத்தம் சொல்லி ஆறுதல் தந்தான்.
விளம்பர தொடர்புக்கு சாரதி அட்வர்டைசிங் ஏஜென்சி மற்றும் Sarathi mobiles, Kannamangalam. Cell nine two four five eight two one eight nine nine five six. விளம்பர தொடர்புக்கு சாரதி அட்வர்டைசிங் ஏஜென்சி மற்றும் Sarathi mobiles, Kannamangalam. Cell nine two four five eight two one eight nine nine five six.
நம் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் ஊர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.